நம்ம இன்னைக்கு கேரளால நெடுமங்காடுங்கிற ஏரியால வெள்ளூர் கோணங்கிற ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம் ஐயாவை பாக்குறதுக்காக. ஐயா வந்து நாட்டு வைத்திய முறையில முட வைத்தியங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எலும்பு முறிவு, வாதம், ஸ்ட்ரோக் அப்படி அந்த சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக மருந்து கொடுத்து நிரந்தர தீர்வு கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஐயாவை பத்தியும் இந்த இடத்த பத்தியும் தான் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்.
பேசலாம், இல்லை உங்களுக்கு சந்தேகம்லாம் பேசி தீர்த்து தரேன்.
மோடி ஐயா கிட்ட நீங்க விருது வாங்கின மாதிரியான போட்டோஸ் எல்லாம் ஒட்டி வச்சிருக்கிறீங்க, இது என்ன?
நம்ம செய்யறது எப்படி நேச்சுரலாக நல்லா சத்தியம் சொந்தமாக செஞ்சோம்னா நம்மகிட்ட வந்து இன்ஃபெக்ஷனுக்கு அதிகாரிகள் வந்து இன்ஃபெக்ஷன் செய்வாங்க. நம்மளை பார்த்து இன்ஃபெக்ஷன் செய்ய நல்லா கரெக்டாக இருக்காங்களா அப்படின்னு பார்த்து கரெக்டாக இருக்கிறது வரும். அதுக்குள்ள ரெக்கார்டுகளை நாங்கள் கொடுத்து அவங்களே அவங்க ரெக்கார்டெல்லாம் பார்ப்பாங்க. நம்ம ஒன்றும் ஒன்றுமே செய்ய முடியாது, நம்ம கொடுக்கத்தான் முடியாது. அவங்களை கேட்கறது தான், அவங்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை வச்சு அவங்க என்ன செய்வாங்க, இந்த கவர்மெண்ட் தான் அது தீர்மானிச்சது தான் இந்த அவார்டு
ஓகே ஓகே, கவர்மெண்ட்ல இருந்து உங்களை கூப்பிட்டு
தீர்மானிச்சு தந்தது தான். இப்போ நமக்கு நம்ம வந்து இந்த இதுக்கெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது.
சரி
அது கவர்மெண்டா எனக்கு தந்த. இந்தியாவிலே இந்த மாதிரி செய்யறவங்க யாரும் இல்லை இப்போ. ஏன்னா இப்போ எல்லாம் காசுக்காக பல பல மாயங்களை சேர்த்துறாங்க. மருந்தா இருந்தாலும் எதுலேயுமே மாயங்கள் வந்துருச்சு. அப்போ ஒரிஜினல் ஆயிட்டு நம்ம செய்யறதுல இந்த மாதிரி இதுல அதுக்கு வேண்டி நமக்கு தந்திருக்காங்க குவாலிட்டி.
அதாவது நீங்க வந்து பாரம்பரிய முறைப்படி முடம் இந்த விஷயங்கள், வாக்கு வாதம், ஸ்ட்ரோக்கு, இதுக்கு எல்லாம் நீங்களே மருந்து கண்டுபிடிச்சு அதை பயன்படுத்துறதுனால கவர்மெண்ட்ல இருந்து ஆய்வு பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு அவார்டு கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா ஆமா, எல்லா பண்ணி ஆமா நமக்கு வந்து ஆய்வு பண்ணிட்டு பின்னாடி தான் எங்களுக்கு வரும். நாங்கள் எனக்கு இந்த கவர்மெண்ட்ல, நாங்கள் கவர்மெண்ட்ல இருந்து எனக்கு இந்த ஒரு போட்டோ வேணாலும் கூட அது கவர்மெண்ட் வெப்சைட்ல தான் போய் எடுக்கணும். இந்த ஒரு போட்டோ வேணும்னாலும் எங்களுக்கு நேரட்டு எடுக்க முடியாது.
சரி,
அதாவது அவங்க போட்டோ இந்த இது இது வந்துட்டாங்கன்னா அவங்க வெப்சைட்ல போய் நம்ம எடுத்தா தான் அந்த போட்டோ வரும்.
எடுக்க
அதாவது இது கவர்மெண்ட் வெப்சைட்ல நம்ம டீட்டெயில்ஸ் இருக்கும். இது கிடைச்சது ஒரு பாக்கியமா நான் கருதுறேன்.
அப்படியே உள்ளுக்குள்ள கிளினிக் ஒரு ரவுண்டு பார்த்துடலாங்க.
சரிங்கய்யா.
வைத்தியசாலை எப்படி இருக்கு, மக்கள் வந்து இங்க வரும்போது அதை எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே பார்க்கலாம்.
ஆமா, அது பிரச்சனை இல்லை. அவங்களுக்கெல்லாம் வந்து வந்து இருந்து ட்ரீட்மெண்ட் பண்றது மாதிரி உள்ள எல்லா சௌகரியங்களும் இருக்கு.
ம் ம்
வந்தாங்கன்னா அது வந்து இப்ப எப்படி உள்ள ஆளுகளுக்கா இருந்தாலும் அதை அனுசரிச்சு உள்ள ட்ரீட்மெண்ட்டு
இந்த மாதிரியான படுக்கை வசதியோட எல்லா இதுவுமே செய்து கொடுத்துருக்கு.
இந்த மாதிரி படுக்க வசதியோட நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறது.
ம்
ஸோ அது அதை அனுசரிச்சு வரும். இல்லை அவங்களுக்கு இந்த வசதி பத்தாதவங்களுக்கு வேற ஹோஸ்டல், அது வந்து அதுக்கு வேற
இங்க மருத்துவத்துக்கு வர்றவங்க இங்க தங்கி இருக்கிற மாதிரியான வசதியும் பண்ணி கொடுத்துடுறீங்களா?
தங்கி இருக்கிற மாதிரி வசதி பண்ணிட்டு அதுக்கு அனுசரிச்சு சார்ஜ் ஆகும். அவ்வளோதான், வேற பிரச்சனை இல்லை. இதுதான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த இந்த இது இந்த எண்ணெத்தோணி,
ம்
என்ன
எண்ணெத்தோணி அதாவது தடவ வேண்டிய இடம் எண்ணெத்தோணி. இதுல வச்சுதான் நம்ம வந்து தடவு இந்த இதெல்லாம் பண்றது, ட்ரீட்மெண்ட் பண்றது.
ட்ரீட்மெண்ட் இதுல வச்சுதான் பண்றீங்களா? ஓகே.
இது இப்போ அதில் செய்யும்போது பார்த்து நமக்கு இதுதான் தடவுறதுக்கு அப்படி. அப்புறம் இது வந்து ஒத்தனம் கொடுக்கறது.
ம்
கிழி உத்தனம் சொல்லி கொடுப்போம்ல, அந்த இதுதான் உத்தனம் கொடுக்குற சொல்லுவோம். அதுக்கு அணியிட்டு ஸ்டீம் பாத்து, ஸ்டீம் பாத்து.
இது என்னது? Steam bath.
ஆமாம்
இங்க இந்த தடவல், இந்த அதாவது எண்ணெய் தடவல் அந்த இது முடிஞ்ச ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் இங்க வந்து
ஆமாம். ஸ்டீம்
ஸ்டீம் பாத்.
ஸ்டீம்ல வந்து கொடுக்குறீங்க.
பாத் கூட ஸ்டீம் பாத் வந்து இதுக்குள்ள வந்து உட்கார வச்சுட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே உட்கார வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
இந்த ஸ்டீம் பாத். ம். ஓகே.
உள்ளே இருந்து அவங்களுக்கு எங்களை பார்க்க முடியும், வெளியே பார்க்க முடியும், வெளியில உள்ளவருக்கு பார்க்க முடியும், நாங்கள் அவங்கள பார்க்க முடியாது.
ஆ.
அந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் செட் பண்ணிட்டு,
ஓ,
ஓ,
கிளாஸ் இந்த டைப்ல இருக்கு.
ஆமாம், உள்ள இருந்து அவங்க எங்களை பார்க்கலாம், நாங்கள் இங்க இருந்தா பார்த்தா அது உண்மை தெரியாது.
தெரியாது. ம்.
அந்த மாதிரி உள்ள கிளாஸ் எல்லாம் செட் பண்ணி உள்ளேயே நம்ம வந்து இதுக்கு வந்து இந்த சீட்டெல்லாம் போட்டு நல்லா இதாக்கி வச்சிருவோம்.
ம்.
அதாவது நம்ம வந்து நல்லா நீட்டா.
ஓகே. வேர்வை வளைஞ்சாலும் அவங்களுக்கு வந்து.
ஆமாம், அப்போத்தான் நாங்கள் வந்து காயறதுனால இந்த இப்போ ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுனால காயமாக இருக்கு.
ஓகே.
காஞ்சதுக்கு பின்னாடி அதெல்லாம் எடுத்து போடுவோம்.
ம்.
அதுக்காக வெளியே மாற்றி விட்டுருவோம்.
ஓகே.
காஞ்சதுக்கு பின்னாடி இப்படி எடுத்து போட்டுட்டு இதில் உட்கார வச்சுட்டு நம்ம ஆவி வரையில இதுக்குள்ள ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க. நம்ம வந்து இதை க்ளோஸ் பண்ணிடுவோம்.
ஓகே.
க்ளோஸ் பண்ணால பூட்ட மாட்டோம்.
ம்.
அவங்களுக்கே உள்ள தாப்பா இருக்குது. அந்த தாப்பா அவங்க போட்டுட்டு அவங்க எப்போ வெளியில இறங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களே திறந்து இங்கே வந்துடணும் வெளியே. இந்த தாப்பா இருக்குல்ல, அவங்க உள்ள தாப்பா, இது
ம்.
ஆமா.
எப்போ வேணுமோ அவங்களுக்கே திறந்து இங்கே வெளியில வரலாம்.
ம்.
அவங்க வந்து தாப்பா போட்டுக்கிறோன்னு எடுத்துக்கணும்.
இது இது முடிச்சுட்டு அங்க போகணும்னா இதுக்கான டைமிங்னு ஒண்ணு இருக்கும், அதுக்கான டைமிங் ஒண்ணு இருக்கும்.
ஆமா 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 ஆமா. அது ஒரு மணி நேரம் ஆகும். எல்லாரும் எல்லாம் கூட ஆகும்.
எல்லாம் சேர்த்து முடிக்கிறது
சரி, தடவு திரும்ப எல்லாம் கூட வரும்போது ஒரு மணி நேரம் ஆகும் ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு.
ஒரு ஆளுக்கு அது மொத்தத்தில். அப்படி நம்ம எல்லாம் செய்யும் பொழுதைக்கு ஒரு ஆளுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அதுக்கு ஒரு நாளைக்கு இந்த தடவு மாத்திரம், இந்த தடவு ட்ரீட்மெண்ட் மாத்திரம் 2500 ரூபா
ஓ, ஒரு நாளுக்கு மட்டும்.
ம்.
ஒரு நாளுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்கு.
ஒரு நாளைக்கு. ஒரு மணி நேரம் தான். அது ஒரு மணி நேரம்னா அவ்வளவும் அதை பார்க்கறது.
ம்.
இந்த ட்ரீட்மெண்ட் யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம்
என்னங்கய்யா?
கேளுங்கம்மா. இந்த ட்ரீட்மெண்ட் யார்?
இந்த ட்ரீட்மெண்ட் யாரெல்லாம் பண்ணிக்கிறலாம்?
அதாவது நான் வந்து சொல்றதுன்னா சின்ன சின்ன வியாதி எல்லாம் பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிட்டே நம்ம பண்ணிடலாம். நம்ம வந்து பெரிய பெரிய பல இடத்துலையும் போனோம், தீர மாட்டேங்குது. நாங்கள் பலதையும் பார்த்தோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அப்படியே கண்டவங்க மாத்திரம் வந்தா நாங்கள் நல்ல ரீதியில பார்த்து அவங்கள சரி பண்ணி விட்டுருவோம். அது எப்படி படுத்த படுக்கையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் எந்திரிச்சு நடக்க வைக்கலாம், நடக்க வைக்க முடியும்.
தீர்க்க முடியாத வியாதியா உள்ளவங்களுக்கு மட்டும் வந்துட்டா போதும்.
ஆமா ஆமா, அவ்வளவு. இதெல்லாம் ஒரு எத்தனை தலைமுறை, நம்ம ஒரு 19 தலைமுறையா இருந்திருக்குது. நம்மளாம் என்ன, நம்ம என்ன எத்தனை 20,000 30,000 வருஷம் சொல்றாங்க, என்னமோ தெரியல. நமக்கே தெரியாது என்னன்னைக்கு மனுஷன் வந்தாங்க, அப்ப அங்கிருந்தே வந்திருக்குது.
ஓ.
திருட்டுத்தனம் செய்யாம நம்ம கரெக்டா பண்ணுவோம், அவ்வளவுதான். என்ன ஏமாத்தாம செய்யலாம், செய்வோம், அவ்வளவுதான் ஒரு நம்பிக்கை.
ம்.
ஆ.
அது நல்லா இப்ப நம்ம வந்து வெளியில போனா அதை காட்டி இதை காட்டி என்னத்தையாவது பண்ணி காசு கொடுவாங்க. அந்த வேலையில கரெக்டா பண்ணுவோம், அதுக்குள்ள கூலி வாங்குவோம்.
இங்க அவார்டெல்லாம் அவ்வளோ இருக்கு.
என்ன
அங்க அவார்டெல்லாம் அவ்வளோ இருக்கு. அதெல்லாம் எங்க யார் கொடுத்தாங்க எப்படி அதெல்லாம்
அவார்டுல
நீங்க நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் எதுக்காக கிடைச்ச அவார்ட்ஸ்? உங்களோட அவார்ட்ஸ் தானா?
அவார்ட்ஸ் இது ஆமா, நாங்க எங்களுக்கு முதல்ல என்ன கேரளா கவர்மெண்ட் தந்தது.
கிடைச்ச.
ஸ்ரீபத்ரா பாரம்பரிய சீர்சாலைன்னு சொல்லிடுவாங்க. சீர்சாலை நம்ம சீர்சாலையத்தை இந்த கிடைச்சது.
ம்.
இந்த கூட நம்ம வைத்தியம் மருந்தும் செய்வோம். சீர்சாலை பூராத்துக்குமே ஸ்ரீபத்ரா சீர்சாலயம் தான் சீர்சாலை, அதாவது வைத்தியம் பண்றதுதான் மெயினா எங்களுக்கு வந்து.
ஆமா.
இது வந்து கேரளா பெஸ்ட், அதாவது நேஷனல் எம்எஸ்எம்இ, கேரளா எம்எஸ்எம்இல அவங்களுக்கு கிடைக்கிற அவார்டு
ம்
ம்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். அடுத்து இது வந்து நம்ம அந்த எம்எஸ்எம்இ இந்திய கவர்மெண்ட் எம்எஸ்எம்இ இருக்கிறது கேரளா டிபார்ட்மெண்ட்ல அந்த எம்எஸ்எம்இ காரவங்க தந்தது. இது அவங்க தந்தது தான். அதாவது சீஃப் கெஸ்ட் ஆகிட்டு போகும்போது ஒரு அவார்டு கிடைக்கிறது.
இந்த இதுக்கு நீங்க சீஃப் கெஸ்டா போயிருந்தீங்க.
அந்த ஆபீஸ்ல நம்மள சீஃப் கெஸ்டாரி கூப்பிடணுமா, அப்ப நம்ம போகும்போது அவங்க ஒரு அவார்டு, இந்த பொன்னாடை இதெல்லாம் கொடுத்து. இதுதான் நம்ம மோடி ஐயா கொடுத்து தந்தது இந்திய.
ஓ, அந்த போட்டோல இருக்கிறதா?
ஆமா, இது
ஓகே.
ஃப்ரேம்ஸ், ரெண்டு ஃப்ரேம்.
இந்த அவார்டு ரெண்டு, இந்த ரெண்டு அவார்டும் மோடி ஐயா தந்தது. ரெண்டு அவார்டு அங்கே நேஷனல் ஃபர்ஸ்ட் நேஷனல் செகண்ட். இதுதான் அதுக்கு வந்து ஒரிஜினல்ஸ்.
அப்போ மோடி ஐயா கையில 2 அவார்டு வாங்கியிருக்கீங்க ஒரே டைம்ல.
ஆமா ஆமா, இது வந்து ஃபர்ஸ்டும் செகண்டும் வாங்கினோம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட்.
ரெண்டுமே ஒரே நேரத்திலேயே வாங்கியிருக்கீங்களா?
ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் அதாவது ஃபர்ஸ்டும் செகண்டும் எனக்கு தான் இருந்துச்சு. அதுல அதில் ஒன்று ஒரு அவார்டு மாத்திரம் இல்லை, ரெண்டு அவார்டு.
பரவாயில்லையே. 2 அவார்டு.
ஃபர்ஸ்ட்டும் கிடைச்சிச்சு, செகண்ட். அதாவது இது வந்து ஒரு ஒன்று கேட்டகரி ஃபர்ஸ்ட்,
சரி,
கேட்டகரியில செகண்ட், ரெண்டு அவார்டு.
செகண்ட்.
அதுக்கு ரெண்டு உள்ள ரெண்டு சர்டிஃபிகேட்டும் நான் அதுல போட்டிருப்பாங்க பாருங்க. அதுல படிச்சு பார்த்தா தெரியும். இந்த அவார்டெல்லாம் யாருக்கும் கிடைக்காது. இந்த மாதிரி யாருக்கும் இன்னி இந்த இதுல கிடைக்கும்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம் அவ்வளவு இப்ப பூரா போலி இதுல வருது. போலி செஞ்சுக்கிறவங்களுக்கு இது கிடைக்காது. நம்பி நல்லதா ஒரிஜினலா அவங்க என்ன செய்வாங்களோ அவங்களுக்கு தான் இந்த இதெல்லாம் கிடைக்கும். அதான் போலியா பாக்குறவங்களுக்கு கிடைக்காது.
கரெக்ட்.
அதான் அதுக்குள்ள இதானே. ஏன்னா ரொம்ப ரெக்கார்டுகள்லாம் இருக்கும் இதுல. ரொம்ப ரொம்ப கரெக்டா இருக்கணும். எந்த அவங்க கவர்மெண்ட் நிச்சயிக்கிறேன்னா நிசாரப்பட்ட காரியங்கள் எல்லாமே பார்த்து அதை செய்வாங்க. அதுதான் இதுக்குள்ள.
அதான்
அப்போ இந்த மாதிரி மருத்துவ முறைக்கு வந்து அவார்டு வாங்கியிருக்கிறது நீங்க தான் ஃபர்ஸ்டோ?
ஆமா, கௌரவிக்கிறது இருக்கு. கவர்மெண்டே கௌரவிக்கும், அதனால பிரச்சனை இல்லை.
இல்ல, இது வரைக்குமே அந்த மாதிரி இப்படி ஒரு மருத்துவ முறைக்கு வந்து ஒரு அவார்டே குடுக்குறாங்க அப்படின்னா நீங்க தான் அதை முதல் முறையா வாங்கிருக்கீங்களா?
ஆமா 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 ஆமா, இந்த மாதிரி எல்லா இதுல வாங்குறது நாங்க தான். ஆன்லைன்ல எல்லாருக்கும் நம்ம வெப்சைட்டை பார்த்தாங்கன்னா தெரியும். நம்ம டீட்டெயில்ஸ் மட்டும் அதுலயே வந்துடும்.
ம்.
நம்ம ஆறு என்னங்கிறத எனக்கு வெப்சைட் இருக்கு. அந்த வெப்சைட்டை பார்த்துட்டாங்கன்னா இப்ப என்ன அந்த என்ன வந்து ஆயுர் ட்ரெடிஷன் சொல்லி அது என்ன சொந்தமாயிட்டுள்ள வெப்சைட்.
ஆமா.
அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா நீங்க எல்லாமே பார்க்கலாம். எனக்கு வசதி நிறைய கிடைக்கிறது வாட்ஸ்அப்ல போடுறவங்களுக்கு தான் கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் டைரக்டா பாத்துக்கிடுவேன். மலையாளமும் தமிழும் வாசிக்கவும் பேசவும் தெரியும்.
ம்.
வேற மொழியெல்லாம் நம்ம பேசுறது இல்லை, பேச தெரியாது.
ம்.
இந்தியெல்லாம் தெரியாது எனக்கு சுத்தமா. இந்தி அதுதான் கொஞ்சம் கஷ்டம். மோடி ஐயாவே என்கிட்ட பேசிட்டு எனக்கு என்ன பேசினாருன்னே புரியல.
ஐயோ.
நான் அவர் என்னமா பேசினா நானும் தலையாட்டிட்டு பேசாம வந்துட்டேன். ஏன்னா பாச முடியாம நான் அப்படிங்களா. நன்றிங்க. வந்து பாத்தீங்களா.